பரமக்குடியில் நடைபெற்ற கொலை வழக்கில் 4 பேருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 3 பேருக்கு தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி ராமநாதபுரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ரமேஷ் இவர் ராமநாதபுரம் மாவட்டம் கீழத்தூவல் புழுதிகுளம் பகுதியில் வசித்து வந்தார். கடந்த 2015ஆம் ஆண்டு முதுகுளத்தூர் பரமக்குடி சாலையில் வரும்போது கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு பரமக்குடி தாலுகா காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் பாலா என்ற பரம்பை பாலா, வேலுசாமி, திருமுருகன், கருணாகரன், தவமணி, மகேந்திரன், சுரேஷ்குமார் ஆகிய 7 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு ராமநாதபுரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதில் குற்றம் உறுதி செய்யப்பட்ட நிலையில் பரம்பை பாலா, வேலுசாமி, திருமுருகன், கருணாகரன் ஆகிய 4 பேருக்கு ஆயுள் தண்டனையும், தவமணி, மகேந்திரன், சுரேஷ்குமார் ஆகிய 3 பேருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார்.